ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் கண்மணி பெருமானார் அவர்களிடம் கேட்டேன், நாயகமே, மறுமை நாளில் ஒருவர் தம் தோழரை நினைத்துப் பார்ப்பாரா? அதற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆயிஷா, மூன்று நேரங்களில் யாரும் யாரையும் நினைத்துப் பார்க்க மாட்டார்கள். ஒன்று, நன்மையும் தீமையும் நெருக்கப்படும் தராசு இருக்கும் இடத்தில் அது தாழ்கிறவரை அல்லது உயர்கிறவரை யாரும் யாரையும் நினைத்துப் பார்க்க மாட்டார்கள். இரண்டு, வினைப்பதிவேடுகள் அவரவரிடம் ஒப்படைக்கப்படும் போது அது வலக்கரத்திலோ அல்லது இடக்கரத்திலோ கொடுக்கப்படும் வரை யாரும் யாரையும் நினைத்து பார்க்க மாட்டார்கள். மூன்று, நரகத்திலிருந்து ஒரு கழுத்து போன்ற ஒரு பகுதி வெளிப்பட்டு மக்களுக்கு குறுக்கே நின்று கொண்டு ஆவேசத்தோடு, நான் மூவர் மீது ஏவிவிடப்பட்டுள்ளேன். அல்லாவுடன் வேறு கடவுளை அழைத்தவர் மீதும், விசாரணை செய்யப்படும் நாளை மறுமை நாளை நம்பாதவர் மீதும், பிடிவாதம் பிடிக்கும் அனைத்து ஆதிக்கவாசிகள் மீதும் நான் ஏவிவிடப்பட்டுள்ளேன் என்று கூறும்போதும் யாரும் யாரையும் நினைத்து பார்க்க மாட்டார்கள். நடுங்கு வைக்கும் நரகம். பின்னர் அது அவர்களுக்கு குறுக்கே நின்று கொண்டு அவர்களை நரகத்தின் முதன்மையான பகுதிகளில் தூக்கி எறியும். நரகத்திற்கு ஒரு பாலம் உண்டு. அது முடியை விட மென்மையானதும் வாளை விட கூர்மையானதுமாகும். அதன் மீது கொக்கிகளும் இரும்பு முட்களும் இருக்கும். அல்லாஹ் நாடிய சிலரை அவரவர் வினைகளுக்கேற்ப அவை கவ்வி பிடிக்கும். மக்கள் அதனை அவரவர் வினைகளுக்கேற்ப கண்ணை இமைக்கும் நேரத்திலும் மின்னல் வேகத்திலும் காற்றைப் போன்றும் உயர்ந்த குதிரைகள் மற்றும் ஒட்டகங்கள் இவைகளைக் கொண்டு விரைவாக கடந்து விடுவார்கள். வானவர்கள் கூறுவார்கள், இறைவா காப்பாற்று, காப்பாற்று என்று. அப்போது மக்கள் மூன்று வகையாக பிரிந்து விடுவர். பாதுகாப்பாக தப்பிச் செல்லுவோரும், கீறிக் காயப்படுத்தப்பட்டு தப்பிச் செல்லுவோரும், பின்புறத்திலிருந்து தள்ளப்பட்டு முகம் நரகத்தில் விழுவோரும். அல்லாஹ் நம் அனைவரையும் நரகத்தை விட்டும் பாதுகாப்பானாக. ஆமீன். ஸ்வனத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன்.